ஹாய், நம்ம இப்போது ரொம்ப குயிக்காக சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று பார்க்க போகிறோம். சென்னா மசாலா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இப்போது ஒரு ஹாஃப் கப் கொண்டக்கடலை உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஹாஃப் கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, சீரகம், கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒரு பே லீஃப் சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனாக சாப் பண்ண ஒரு ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆனியனை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் இப்போது வேக வச்ச கொண்ட கடலையை சேர்த்துடலாம். இது கூட இப்போது கேஷ்யூநட் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து கேஷ்யூநட் கொஞ்சம் பாலில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சோக் பண்ணி வச்சுட்டு அதை இந்த மாதிரி பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவர் பண்ணி குக் பண்ணிட்டோம்னா நம்மளோட சென்னா கிரேவி ரெடி ஆகிடும். இப்போது ரொம்ப யம்மி அண்ட் குயிக்காக ஒரு சென்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.